லஞ்ச் பாக்ஸுக்கு சைட் டிஷ் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் சேப்பங்கிழங்கு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளித்து கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ண சேப்பங்கிழங்க இது கூட ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேப்பங்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்ததுனால நம்மளுக்கு ரொம்ப அது வந்து குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரையும் மட்டும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நான் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அது வரையும் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சிடலாம். இது தயிர் சாதம்.
ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சுவைக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.